சாய்ராம். நான் வந்து Srirama ஜெர்மனிலேருந்து பேசுகிறேன். Sathya Sai Tamil சேனல் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். நம்ம தாய்மொழியான தமிழில் சுவாமியை வந்து போற்றுறது, சுவாமியை பற்றி நினைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு அனுபவம் இது. இந்த யூடியூப் சேனலில் பஜன் டியூட்டர், நம்ம தமிழ் மொழியில் சுவாமியை பற்றி பஜன்ஸ் மூலியமாக கனெக்ட் பண்ணுறது ஒரு ஸ்பெஷலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி ஆத்மார்த்த அனுபவங்கள் அப்படிங்கிற ப்ரோக்ராம் ஆகட்டும், சுவாமி பற்றின பல கதைகள் கதை மூலியமாக சுவாமி பற்றி குழந்தைகளுக்கு சொல்லும் பொழுதாகட்டும், இல்லை இங்கே இருக்கிற ஜெர்மன் டிவோட்டீஸ்க்கு சத்சங் போது இந்த சேனல்லேருந்து வரக்கூடிய கதைகள், சுவாமியோட லீலைகள் ஷேர் பண்ணுறது, அதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு ரெப்பாசிட்டரி, ஒரு லைப்ரரி மாதிரி ஒரு பொக்கிஷம் இது. அண்ட் எவ்ரி டைம் பிரதோஷம் போது சாய் சுந்தரேஸ்வரருக்கு வரக்கூடிய அபிஷேகங்கள், வேத மந்திரங்கள், இதுவுமே லைவ் டெலிகாஸ்ட் இந்த சேனலில் பண்ணுறது வந்து எவ்வளவோ மைல்கள் நாங்கள் ஜெர்மனியில் தள்ளி இருந்தாலும் சாய் சுந்தரேஸ்வரரை கிட்ட இருந்து ஸ்பரிசித்து அவரை ஆராதனை பண்ணக்கூடிய ஒரு வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு இதுலேருந்து கிடைக்கிறது. ஸோ சுவாமி, ரொம்ப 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 thanks உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சேனல் எங்களுக்கு கொடுத்ததுக்கும் அண்ட் அதில் ஒர்க் பண்ணுற வாலண்டியர்ஸ்க்கும் thank you so much. Jai Sairam.